அரிசி சாப்பாடு ஒரு நேரம், கோதம்பு சப்பாத்தி ரெண்டு நேரம். அரிசி சாப்பாடு ஒரு நேரம், கோதம்பு சப்பாத்தி ரெண்டு நேரம். சர்க்கரை சாப்பிடாதே பார்த்துடுங்க, நீங்க சுகரு பிடிக்காம பாருங்க, சுகரு பிடிக்காம பாருங்க. சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர் ஐ சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர். அரிசி சாப்பாடு ஒரு நேரம், கோதம்பு சப்பாத்தி ரெண்டு நேரம். சர்க்கரை சாப்பிடாதே பார்த்துடுங்க, சுகரு பிடிக்காம பாருங்க, நீங்க சுகரு பிடிக்காம பாருங்க. சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர் ஐ சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர். காலையிலே கொஞ்சம் தூரம் நடந்துடுங்க, நீங்க காலையிலே கொஞ்சம் தூரம் நடந்துடுங்க. சுகரு பிடிக்காம பார்த்துடுங்க, வேலை செய்யாம இருக்காதீங்க, நீங்க உடம்புக்கு நோய் வராதீங்க, உடம்புக்கு நோய் வராதீங்க. சுகர் சுகர் ஐ சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர் ஐ சுகர் சுகர். அரிசி சாப்பாடு ஒரு நேரம், கோதம்பு சப்பாத்தி ரெண்டு நேரம். சர்க்கரை சாப்பிடாதே பார்த்துடுங்க, சுகரு பிடிக்காம பாருங்க, நீங்க சுகரு பிடிக்காம பாருங்க. சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர் ஐ சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர். குடிக்கிற டீயோ வித்தவுட்டு, குடிக்கிற டீயோ வித்தவுட்டு, இருக்கிற சுகரோ கெட் அவுட்டு. எதுக்கு உனக்கு ஏ டவுட்டு, எதுக்கு உனக்கு ஏ டவுட்டு? டாக்டர் இருக்கு சப்போர்ட்டு, டாக்டர் இருக்கு சப்போர்ட்டு. ஆமா சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர் ஏய் சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர். அரிசி சாப்பாடு ஒரு நேரம், கோதம்பு சப்பாத்தி ரெண்டு நேரம். சர்க்கரை சாப்பிடாதே பார்த்துடுங்க, நீங்க சுகரு பிடிக்காம பாருங்க, சுகரு பிடிக்காம பாருங்க. சுகர் சுகர் ஆகா சுகர் சுகர் ஐ சுகர் சுகர் ஐ சுகர் சுகர். പ്രിയമുള്ളവരെ, ഞാൻ നിങ്ങളുടെ സ്വന്തം രക്കപ്പൻ സ്വാമി നെന്മാറ. ഷുഗർ എന്ന രോഗമില്ലാത്തവർ നമ്മുടെ ഈ രാജ്യത്ത് തന്നെ ഇല്ല. 98% പേരിലും ഷുഗർ ഉള്ളതായിട്ടാണ് ആരോഗ്യവകുപ്പിൻ്റെ കണക്ക്. ആ ഷുഗറിനെ കുറിച്ചും നമ്മൾ പാലിക്കേണ്ട ആ ചിട്ടകളെക്കുറിച്ചും തമിഴ് പാട്ടായി ഒരു പാട്ട് ഞാൻ സമർപ്പിക്കുന്നു. എൻ്റെ രചനയിൽ വിരിഞ്ഞ ആശയം കേൾക്കുക, മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്യുക. ഇത് ആരോഗ്യവകുപ്പിന് വേണ്ടി സമർപ്പിക്കുന്നു. സ്നേഹത്തോടെ, വാത്സല്യത്തോടെ. നന്ദി, നമസ്കാരം.